எருமை மாடை கனவுல பார்த்தா என்ன பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். எருமை மாடு கனவுல வந்தாலே அந்த வீட்டில் உயிர் பலி ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படி இல்லை நாங்கள்லாம் சாமி கும்பிட்டுட்ருக்கோம், ஒரு நல்ல நேரம், அதில் ஒரு ஏதோ சின்ன கஷ்டம் வருது அப்படின்னம்னா சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட்டு இல்லை ஏதாவது ஒரு ரத்த பலியாவது ஏற்படுங்க. இந்த எருமை மாடை நம்ம கனவுல பார்க்கும்போதே அந்த எருமை மாடு ஆக்ரோஷமாக நம்மளை முட்டை வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஏதோ பெரிய சேதத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு போகணும், அதுக்கு பரிகாரம் பண்ணணும், இருந்தாலுமே அதோடைய பாதிப்பு வந்து நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே எருமை மாடு பயந்து பயந்து வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது, இல்லை எருமை மாடை பார்க்கும்போதே அந்த எருமை மாடை வந்து யானை விரட்டுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெரிய கிரகம் இருந்தாலுமே அவங்களுக்கு தெய்வ சப்போர்ட் இருக்குன்னு அர்த்தம். அதாவது பெருசாக ஒரு பாதிப்பு வர்றதுக்கு பதில் சின்னதாக ஒரு பாதிப்பு வரும். இப்போ உயிர் போகிற நிலமை இருந்தால் கூட சின்னதாக ஒரு கல் தடுக்கி காலிலேருந்து ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ரத்த பலி தான். அப்போ அந்த பாதிக்கக்கூடிய கண்டம் வந்து அதுலேயே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் எருமை மாடை கனவுல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போய் நல்ல மனசார வேண்டிக்கோங்க. அது போக ஜாதகத்தை பாருங்கள், ஏதாவது பரிகாரம் பண்ண சொன்னாலும் பண் பண்ணுங்க. எருமை மாடை கனவுல பார்க்குறது எப்படி பார்த்தாலுமே அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கனவு தாங்க. அந்த எருமை மாடு ரொம்ப பயந்து பயந்து நம்மளை பார்த்து ஓடுற மாதிரியோ பயந்து ஓடுற மாதிரி வீட்டில் இருக்க முடியாமல் இருக்கும். சில பேர் சில பேர் வீட்டில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும், தெய்வ சக்தி. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே எருமை மாடே வர முடியாது. அப்போ அந்த வீட்டிலேருந்து பயந்து ஓடுற மாதிரி இருந்துக்குன்னா அப்போது நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு அவ்வளோ பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த எருமை மாடை பார்த்ததுக்குரிய பாதிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும், லேசாவது இருக்குங்க. அதனால் எந்த விதத்தில் எருமை மாடு பார்த்தாலுமே நம்ம வந்து க போய் கடவுளுக்கு பாலாபிஷேகம் பண்ணுங்கள், அது உங்களை காப்பாற்றும்.